நீங்க கடனை வாங்கி இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் அது நிர்வாகமே இல்லையே அதான் நான் கேட்கறேன் ஒரு கடன் வாங்குறது இப்போ ஒரு உதாரணம் ஒரு வீடு கட்டுறது கடன் வாங்கலாம் ஆனா அந்த வீட்டில் வாழறதுக்கு போய் கடன் வாங்குறத வீட்டுக்கு வாழறதுன்னா வீட்டுல கரண்ட் பில் கட்டுறது கடன் வாங்கி கட்டுவீங்களா மளிகை சாமான் வாங்குறது கடன் வாங்கி கட்டுவீங்களா அதுதான் இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க அவரை வரவேற்கின்றோம் இது போன்ற இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது இன்னும் கூடுதலாக பலம் எங்கள் கூட்டணிக்கு வரும் குறிப்பா அதாவது திமுக வைக்கின்ற ஒரே விமர்சனம் என்னன்னா இது ஏதோ பாஜக பாஜக ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து காலையில எழுந்தா பாஜக தூங்குற வரைக்கும் பாஜக அதுதான் அவருக்கு வருது திமுக தலைமையிலான கூட்டணி இங்க நடக்குது அதனால இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் அதிமுக நடக்கின்ற தேர்தல் இது அதுதான் ஆனா அதை வந்து அது ஒரு பேசும் பொருளா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே அதை திசை திருப்புவதற்காக உடனே பாஜக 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 என்பது அவர்கள் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் இப்ப நம்ம பியூஷ் கோயல் அவர் சொன்னாங்கல்ல மும்பைல எவ்வளோ வந்து கட்டுமானங்கள் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் அதெல்லாம் என்கிட்ட சொன்னார் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட பேசுறப்ப எனக்கு எல்லாம் அவ்வளோ பொறாம மும்பைல இவ்வளோ இருக்குதா இவ்வளோ பண்ணிருக்கிறாங்களா இவ்வளவு கட்டுமானங்கள் ஏன் எப்ப வரப்போகுது சென்னைக்கு எப்ப வரப்போகுது தமிழ்நாடு எப்ப வரப்போகுது அதாவது எங்க கூட்டணி வந்தாதான் நிச்சயமா வரும் இது தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சும்மா ஏதோ சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டு அது பூதாகரமாக்கி இது பாஜக பாஜக நடந்துட்டு இருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள்